தஞ்சை மாவட்டம் அதிராமப்பட்டினத்தில் இரண்டாவது மஸ்ஜித் சேவைக்குழு பிலால் நகரில் ஆரம்பமானது. அதில் அடையாளம் காணப்பட்ட குடும்பங்களில் 21 குடும்பங்கள் உழைக்க இயலாத குடும்பங்கள். அவங்களுக்கு மாதந்தோறும் மளிகை ஜாமானம், ஃப்ரூட்ஸு, மட்டன் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டது. அதுக்கு ஒரு குடும்பத்துக்கு 1200 கொடுக்க முன் வாங்க அப்படின்னு கேட்டபோது பலரும் முன் வந்தாங்க. அதில் 3 சிறுவர்கள் என்னை பார்த்து கேட்டாங்க, ஒரு குடும்பத்துக்கு 1200 ஒரு கிட்டு அப்படின்னா அரை கிட்டு எவ்வளோன்னு சொன்னாங்க. 600 அப்படின்னேன். கா கிட்டு அப்படின்னாங்க. 300 அப்படின்னு சொன்னேன். உடனே 3 அந்த மாணவர்களும் சேர்ந்து நாங்கள் ஆளுக்கு 100 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறோன்னு சொல்லி முதல் மாதம் தொகையை 3 பேரும் சேர்ந்து முத்தவள்ளிக்கிட்ட கொடுத்தாங்க. அதில் ஒருத்தர் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, ஃபஹது, அப்துல் ரஹ்மான், ஜாவித், இந்த 3 மாணவர்களும் உண்மையில் பாக்கியமானவன்கள். இந்த சிறு பிராயத்திலேயே இவ்வளவு இரக்க குணமா என முத்தவள்ளி இமாமும் அவங்களுக்காக துவா செஞ்சாங்க. நீங்களும் துவா செய்யுங்க.